கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இந்த காணொலி ஆரம்பிக்கிறப்பவே தெளிவா சொல்லிடுறேன், இந்த காணொலி விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்தை முடித்து வைக்கக்கூடிய காணொலியாக கூட இருக்கலாம். அதனால சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, இந்த காணொலியை லைக் செய்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி ஆரம்பிக்கிறேன். விஜய் அவர்கள் கரூர்ல மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி கொடூரமாக உயிரிழக்கிறாங்க. அதுல எட்டு குழந்தைகள், பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள். இந்த விஷயம் சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல விவாதத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. விஜய்க்கு எதிரான கருத்துக்கள் சமூக ஊடகங்கள்ல வலுத்துச்சு. விஜய் அவர்களோ திமுக மேல பழிய போட்டு, சிஎம் சார் நான் வீட்டுல இல்ல ஆபீஸ்ல இருப்பேன், பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்க வாங்க சார், என் நிர்வாகிகளை என்னுடைய தொண்டர்களை விட்டுருங்க சார் அப்படின்னு நல்லவன் மாதிரி போட்ட வேஷம் இப்ப வெளுத்து போச்சு. ஏன் அப்படின்னா இவனுங்க வச்ச குற்றச்சாட்டின்படி அங்க வந்து செந்தில் பாலாஜியுடைய ஆட்கள், திமுகவுடைய நபர்கள் உள்ள ஊடுருவி கத்திய வச்சு கையை கிழிச்சதாக இருக்கட்டும், இல்ல ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள புகுந்து கரண்டை ஆஃப் பண்ணதாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸை எடுத்து கொண்டு வந்து கூட்டத்துக்குள்ள சொருகுனதா இருக்கட்டும், இது போன்று இவனுங்க வச்ச குற்றச்சாட்டுகள் எதுவுமே உண்மை இல்ல. விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க, வயிற்றுலையும் வாயிலையும் ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிட்டு அலறி இருக்காங்க. குறிப்பாக ஒரு தொண்டன் விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது, டே இங்க பாருடா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருடா, இங்க மக்கள் செத்து விழுந்துகிட்டு இருக்காண்டா, அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுகுறான். ஏன்னா அவன் கண்ணு முன்னாடியே அவன் அவன் செத்து விழுந்துகிட்டு இருக்கான், இது தெரியாம அங்க நின்னு பேசிட்டு இருக்கியடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் செருப்படுத்து விஜய் மேல எரியக்கூடிய அந்த காட்சிகள் பதிவாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
தற்போது நம்முடன் நமது அரசியல் பிரிவு ஆசிரியர் ஹரிஹரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஹரிஹரன். தற்போது அந்த காட்சிகள் நமக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த செருப்பு வீசக்கூடிய நபர் செருப்பை வீசிய பிறகு விஜயை நோக்கி சைகை செய்யக்கூடிய காட்சிகள் கூட நம்ம இதுல பார்க்க முடிகிறது.
விஜய் அவர்களுடைய அட்டென்ஷனை பெறணும் அப்படின்னு கீழே இருந்த தொண்டர்கள்லாம் கத்தி கதர்னது இவன் காதுல உழுகல. டே அது மரண ஓலம், எல்லாரும் மாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு உன் பேச்ச கேட்டு கத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீ தப்பா நினைச்சுக்கிட்டு பிரச்சாரத்தை பண்ணிருக்கடா அறிவு கட்ட முட்டா பயல.
பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது. இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து.
தன்னுடைய ரசிகர்களுக்கு இப்படி ஒரு துயரம் அந்த கூட்டத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பிரச்சாரத்துல பேசி கொண்டிருந்த போதே நிறைய பேர் மயங்கி விழ ஆரம்பிச்சுட்டாங்க. மயங்கி விழுந்தவங்களை விஜய் அவர்களுடைய கண் முன்னாடியே நிறைய பேர் தூக்கிக்கிட்டும் போறாங்க. ஒருத்தனுக்கெல்லாம் தலை தொங்கிருச்சு, அப்பட்டமா தெரியுது அவன் ஆள் காலி அப்படின்னு. அது தெரிஞ்சுதான் பிரச்சாரத்தை இந்த இடத்துல முடிக்க முடியாது. நான் மாஸ் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். பத்திரிக்கைக்காரங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் காசை கொடுத்தாச்சு. ஏண்டா நீங்க வந்து நான் பேசுற நேரத்துல பொட்டு பொட்டுன்னு சாவிங்க, நான் பாட்டுக்கு போகணுமாடா? என்னடா நடக்கிறது நடக்கட்டும், வர்றதை பார்த்துக்குவோம். நான் பேசணும்னு முடிவு பண்ணிட்டேன். செந்தில் பாலாஜியுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கரூர்ல நான் ஓட்டையை போடணும்னு வந்திருக்கேன், போட்டுட்டு தாண்டா போவேன் அப்படின்னு போட்டாரு. போட்டது வந்து செந்தில் பாலாஜியை இல்ல, செந்தில் பாலாஜியுடைய கோட்டையான கரூரையும் கிடையாது. போட்ட ஓட்ட தன்னுடைய தொண்டர்களுக்கு.
இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப கரூர்ல ஆ, வழி விட்டுருங்க. அகைன் நம்ம
ஏ கீழே அமுங்க மாட்டேங்கிற, அதான் பயப்படுறாங்க.
தான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒருவனை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எவனும் செருப்பெடுத்து அடிக்க மாட்டான். ஏன்னா அவ்வளோ அட்மையர் பண்ணியிருப்பான், அவ்வளோ ரசிச்சிருப்பான். ஆனா அதையும் மீறி ஒருத்தன் செருப்பெடுத்து அடிக்கிறான் அப்படின்னா சிச்சுவேஷன் சீரியஸ் அப்படின்னு அர்த்தம். அங்க பல பேர் செத்து விழுந்துகிட்டு இருக்கான், நீ அங்க என்னடா நின்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற பேர்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியடா பஞ்ச பரதேசி பயலே அப்படின்னு கீழே நின்னவன் செருப்படுத்து அடிச்சிருக்கான். அப்படி செருப்படுத்து அடிச்சப்ப கூட இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியாம போயிருச்சா? ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஒருத்தனுக்கு தலை தொங்கி தூக்கிட்டு போறாங்க. கீழே நின்னு போலீஸ்காரங்க, கீழே நிக்கிற தொண்டர்கள்லாம் கதறாங்க, தண்ணி குடுறா தண்ணி குடுறா அப்படின்னு. அங்க இருக்கிறவனுக்கு மட்டுமா தண்ணி தேவைப்பட்டிருக்கும்? அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் காலையில ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தண்ணி இல்லாம தாண்டா இருந்திருக்கு தற்குறி பயல.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஆ பேசலாமா?
இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்க நீ பிரச்சாரத்தை தொடர்ந்து இருக்க. ஒரு கட்டத்துல பிரச்சாரத்தை இழுத்து மூடிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா வந்து உன்கிட்ட சொல்றாரு, ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தையை காணோம், அந்த குழந்தையுடைய பேரு அக்ஷிதா அப்படின்னு. நண்பா அக்ஷிதான்னு ஒரு பெண் குழந்தைய காணுமா, தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, வரட்டாமாமே டுர் அப்படின்ட்டு கிளம்புறிய. ஒருவேளை உன் குழந்தை காணா போயிருந்திருந்தா அந்த இடத்த விட்டு இப்படிதான் கிளம்பியிருப்பியா? அஹ் ஒரு ரசிகனுடைய புள்ள, எவன் பெத்த புள்ளையோ அப்படிங்கிறதுனால தானே உன்னால அங்கிருந்து கிளம்ப முடியாது. ஒரு உண்மையான தலைவன்னா என்ன பண்ணியிருப்பான்? அந்த இடத்துல நின்னு காவல்துறை அதிகாரிகள் இங்க வாங்க, ஒன்பது வயசு பெண் குழந்தைய காணோம், கண்டுபிடிச்சு கொடுங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து நகருவேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். அப்போ அங்க சிச்சுவேஷன் சீரியஸ்ன்றது உனக்கு தெரியும். அங்க மக்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுதான் நீ பிரத்தார பிரச்சாரத்தை தொடர்ந்து இருக்க.
ஏன் அப்படின்னா, நீ ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் இந்த பிரச்சாரத்துக்கும் மிகப்பெரிய அளவுல ஏற்பாடு பண்ணிட்ட. கரூர் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜியுடைய கோட்டையாக இருக்கு. அதை உன்னுடைய கோட்டையாக மாத்துறதுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எத்தனை சாவு இருந்தாலும் பரவாயில்லங்கிற முடிவுக்கு நீ வந்துட்ட. அப்படி ஒரு முடிவுக்கு நீ வந்ததுனாலதான் நீ வந்து ஆயுத பூஜை அப்படின்னு ஒன்ன கொண்டாடி இருக்க. விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் நன்கு அலங்கரிக்கப்பட்டு கிளீன் பண்ணி கழுவி எல்லாம் செஞ்சு மாலை போட்டு வச்சிருக்கிறானுங்க. விஜய் ஆபீஸ்க்கு வெளியில எடுத்த போட்டோ போட்டு வர்றேன் பாருங்க. மாலை போட்டு எல்லாம் அலங்கரிச்சு வச்சிருக்கிறானுங்க. ஏண்டா சாவு விழுந்து நாலு நாள் கூட ஆகல, காரியம் முடியறதுக்கே பதினாலு நாள் ஆகும். வந்து செத்தவன் பூரா உன்னை பார்த்துட்டு போய் சேர்ந்துருக்கிறான். ஏன்னா இப்படி ஒரு கேவலமான சாவுன்றது யாருக்கும் வரக்கூடாது. ஒரு பிஞ்சு குழந்தை மேல நாலு பேர் விழுந்து குடல் வெளியில வந்து செத்துருக்கு. ஒரு குழந்தை வாயிலே மிதிச்சு கொண்டிருக்கானுங்க. எப்படிடா உன்னால ஆயுத பூஜை கொண்டாட முடியுது? என்ன மாதிரியான மனநல கொண்டவன்டா நீயே? எப்படி உன்னால அதை கடந்து உன்னால போக முடியுது? நியாயமா நீ ஆயுத பூஜையாடா கொண்டாடி இருக்கணும்? நீ என்ன பண்ணிருக்கணும்? உண்மையான ஒரு மனுஷனா இருக்கிறவன் உனக்காக வந்து உயிர் விட்ட அந்த நாற்பத்தி ஓரு பேருடைய போட்டோவை ஆபீஸ்க்கு வெளியில வச்சு எல்லாருக்கும் மலர் தூவி இறுதி மரியாதையை செஞ்சிருக்கணும். உன்னுடைய கொள்கை தலைவர்களுக்கு வந்து மலர் தூவி மரியாதை செலுத்த தெரியுது இல்ல? உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாகனம், கேவலம் வாகனம், உயிரற்ற வாகனத்திற்கு பூ போட்டு மாலை போட்டு ஆயுத பூஜை கொண்டாட தெரியுதுல்ல? உனக்காக உயிர் விட்ட அந்த நாற்பத்தி ஓரு பேரு, குழந்தைங்க எட்டு பேரு, பாதிக்கும் மேற்பட்ட பெண்களை இப்படி மனசாட்சியே இல்லாம உன்னால கடந்து போக எப்படா முடியுது? தமிழக மக்களுக்கு இந்த காணொளி வாயிலாக நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எவனாவது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் பிரச்சாரத்துல திமுக ஊடுருவிருச்சு, செந்தில் பாலாஜி ஆட்களை அனுப்பி இவ்வளவு பெரிய சதிக்கு காரணமாக அமைந்துருச்சு அப்படின்னு எவனாவது தூக்கிட்டு வந்தாங்கன்னா போட்டிருக்கிற செருப்பை கழட்டி அடிங்க. இவனுங்களுடைய அஜாக்கிரதனால, இவனுங்களுடைய பதவி வெறிதான் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரை காவு வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள், நம்மளுடைய சேனலை அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த காணொலி போய் சேரணும். விஜய் அவர்களுடைய உண்மை முகம் புரியணும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தக்க செருப்படிய விஜய் அவர்களுக்கு தமிழக மக்கள் கொடுக்கணும்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.